வீட்டு பிராணிகள், நாய்கள், பூனைகள், குயில்கள், குருவிகள் இவைகள் எல்லாமே நம் வாழ்க்கையை புதுமையாகவும் இனிமையாகவும் மாற்றிவிடுகின்றன. நாய்கள் சிரிப்பும் சுறுசுறுப்பும் கொண்ட உயிரினங்கள், நம்மை காக்கும் காவலர்களாயிருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் அவற்றின் கண்களில் காணப்படும் விசுவாசம் நம்மை நெகிழ்ச்சியடையச் செய்கின்றது. அவை நம் மேல் கொண்டிருக்கும் அன்பு தாயின் அன்பைப் போல் தூய்மையானது. இவற்றின் சிறு பாசப்பார்வை கூட நம் மனதை மகிழ்விக்க, பாதிக்கப்பட்ட மனசை நிம்மதியூட்டும் தன்மை கொண்டது. பூனைகள் அதே சமயத்தில் காற்றில் மிதந்து வரும் நுணுக்கம் போன்றவை. அவைகளின் நடையிலும் நோக்கினாலும் உணர்விலும் ஒரு நிம்மதி உள்ளது. பூனை அமைதியாக தன்னில் சமாதானத்தை தேடுகிற ஒரு மந்திரக்காரன் போன்றது. அவைகளின் மென்மையான குரல் நம் இதயத்தை வருடி நம்மை சாந்தமாக உணரச் செய்கின்றது. குயில்கள், குருவிகள் போன்ற பறவைகள் சுப்பிரபாதம் பாடுவது போல காலையில் நம்மை விழிக்க வைக்கும் தெய்வீக இசையைத் தந்து நமக்கு உயிர்நிலை தருகின்றன. அவைகளின் சிறு சிறு சேட்டைகள் மரம் கூட பேசுகிறதோ என்ற சுகமான உணர்ச்சியை ஏற்படுத்துகின்றன. ஒவ்வொரு சீரான குரலும் நமக்குள் ஒரு நம்பிக்கை மற்றும் புதிய தாகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த வீட்டுப் பிராணிகள் மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையின் ஓரிடத்தில் உதவியாய், நண்பனாய், குடும்பத்தினராக மாறுகின்றன. அவற்றின் அன்பு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மை முற்றிலும் ஆட்கொள்கின்றது.